அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருக்கும் நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். வறுமை இல்லாமல் வாழ்வதற்கான பிறரிடம் கையேந்தாமல் வாழ துவா. லுஹா நேரத்தில் துவா செய்வதற்கு நமக்கு முக்கியமானது மனதார அல்லாவிடம் உண்மையுடன் வேண்டுவது. துவா படிப்பதற்கு முன் சில சம்பந்தமான அடிப்படைகள் இருக்கின்றன. துவா செய்வதற்கு முன் செய்ய வேண்டியவை: தயக்கமில்லாமல் நம்பிக்கையுடன் துவா செய்யுங்கள். அல்லாஹு கேட்பார் என்று நம்பிக்கையுடன் முழு மனதுடன் துவா செய்ய வேண்டும். அல்லாவை புகழ்வது. துவா தொடங்கும் முன் அல்லாவை புகழும் வார்த்தைகளால் ஆரம்பிக்க வேண்டும். அல்ஹம்துலில்லாஹி வ ரப்பில் ஆலமீன். அனைத்தும் புகழுக்கும் உலகங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து கூறுங்கள். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் முஹம்மத். துவா செய்த பிறகு துவாவின் முடிவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் ஸலவாத்து கூறலாம். துவா ஆரம்பிப்பதற்கான வார்த்தைகள். அதாவது துவாவை தொடங்கும் முன் இது போன்று சொல்லலாம். யா அல்லாஹு, நீயே எனது ஒரே பாதுகாவலர். உன்னிடமிருந்து தவிர வேறு யாரும் எனக்கு தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது. எனது வறுமையை நீ அகற்றி உமது கருணையால் என்னை செழிப்புடனும் மற்றவர்களிடம் கையேந்தாமல் வாழ வைத்திடுவாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். அதன் பின் மேலே கூறிய துவாக்களை அரபியில் அல்லது தமிழில் படியுங்கள். உதாரணமாக முழு கட்டமைப்பு தமிழில்: அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின். தனிப்பட்ட வேண்டுதல்: யா அல்லாஹ், வறுமையிலிருந்து என்னை காக்கவும், பிறரிடம் கையேந்தாமல் வாழ என் தேவைகளை நீயே பூர்த்தி செய்யவும். பிறகு வறுமையை தவிர்க்கும் துவா. அல்லாஹும்மா இன்னி அவுசுபிகா மினல் ஃபஹ்ரி. முடிவில் சலவாத்து. வ ஸல்லல்லாஹு அலைஹி நபீனா முஹம்மதின் வ ஆலா ஆலிஹி வசல்லம். லுஹா துவா நேரம் என்பது காலை நேரத்தில் சூரிய உதயத்திற்கு பிறகு சுமார் 15 நிமிடங்களுக்கு பிறகு தொடங்கும். நம்மில் பலர் இத்தனை ஃபோர்நூன் நேரமாக கருதலாம். இந்த நேரத்தில் படிக்கும் துவா. வறுமையிலிருந்து பாதுகாப்புக்காக துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய துவாக்கள் மிகவும் முக்கியமானவை. வறுமையிலிருந்து பாதுகாப்பு பெறும் துவா. அல்லாஹும்மா இன்னி அவுசுபிகா மினல் ஃபஹ்ரி வல் ஹில்லத்தி வஸ்ஸல்லத்தி வ அவுசுபிகா மின் அன் அஸ்லிமா அவ் அஸ்லம்.
அல்லாஹு, வறுமை, பற்றாக்குறை, இழிவுபட்ட நிலை ஆகியவற்றிலிருந்து உங்களிடம் நான் பாதுகாப்பு கேட்கிறேன். நான் ஒருவர் மீது அநியாயம் செய்வதிலிருந்தும் ஒருவர் என் மீது அநியாயம் செய்வதிலிருந்தும் உங்களிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். மேலும் ஓதக்கூடிய மற்றொரு துவா: அல்லாஹும்மா அக்ஃபினி பிஹலாலிகா அன் ஹராமிகா வ அக்னினி பி ஃபஸாலிகா அம்மன் சிவாக். அல்லாஹ், ஹலால் வழிகளால் எனக்கு தேவையானவற்றை போதுமானதாக கொடுத்து ஹராம் வழிகளை தவிர்க்க செய். உம்முடைய அனுகிரகம் மூலம் வேறு யாரிடமும் எதிர்பாராமல் வாழ வைத்திடுவாயாக. இவை போன்ற துவாக்களை லுஹா நேரத்தில் மனமுவந்து ஓதினால் அல்லாஹ்வின் அருளால் வறுமை மற்றும் பிறர் முன்னிலையில் கை ஏந்திய வேண்டிய சூழ்நிலைகளிலிருந்து நம்மை காப்பாற்றுவார். அல்லாஹு பாதுகாப்பார். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ். லுஹா நமாஸ் எப்படி படிக்க வேண்டும் என்று முன்பு போட்ட வீடியோவில் இருக்கிறது, போய் பாருங்கள். லுஹா தொழுகையில் இந்த துவாவையெல்லாம் படித்தால் யாரிடமும் கையேந்தாமல் வறுமை இல்லாமல் வாழலாம். இந்த துவாக்கள் எல்லோருக்கும் பகிருங்கள், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.